இன்னைக்கு எழுத்து இலக்கணத்துல குற்றியலுகரம் டாபிக்ல ஒரு முக்கியமான பாயிண்ட் பார்ப்போம். குற்றியலுகரம் மொத்தம் 6 வகைப்படும்னு நம்மளுக்கு தெரியும். 6 என்னென்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுல இடைத்தொடர் குற்றியலுகரத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்த நான் இன்னைக்கு சொல்றேன். எப்பொழுதுமே குற்றியலுகரம்னா அதோட ஈற்றெழுத்து குசுடு துபுருல தான் முடியும். ஆனா இடைத்தொடர் குற்றியலுகரம் மட்டும் சு டு ரு அப்படிங்கிறதுல முடியவே முடியாது. சோ சு டு ரூல முடியவே முடியாது இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்து இன்னொரு பாயிண்ட், லாஸ்ட் எழுத்தை எப்பொழுதும் ஈற்று எழுத்துன்னு சொல்லுவோம். லாஸ்ட் லெட்டருக்கு முந்தின லெட்டர் தான் ஈற்று அயல் எழுத்துன்னு சொல்லுவோம். ஈற்று எழுத்தை வச்சுதான் குற்றியலுகரம்னு கண்டுபிடிப்போம். ஈற்று அயல் எழுத்தை வச்சுதான் அது 6 வகையினே பிரிப்போம். அந்த ஈற்று அயல் எழுத்துல இவ்வுன்ற வார்த்தை வச்ச குற்றியலுகரமே இல்லை. அப்போ இவ்வுன்ற லெட்டர் வச்ச குற்றியலுகரமும் இல்ல, இடைத்தொடர் குற்றியலுகரம் சு டு ரு அப்படிங்கறதுலயும் முடியாது. இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு Shortcut சொல்றேன். வறுக்கும் இவ் வறுக்கும் போது அப்படின்னு அழுத்தி சொல்லிக்கோங்க. இவ் வறுக்கும் போது இடையில கையை விட்டா சுட்டுரும். இதை சொல்லி பழகுங்க, புரியும். அப்ப இடையில கை விட்டா, இடையிலனா இடைத்தொடர் குற்றியலுகரம், சுட்டுரும் அப்படின்னா சு டு ரூன்னு அர்த்தம். வறுக்கும் போது அப்படின்னா இவ்வுன்ற வார்த்தை குற்றியலுகரத்திலேயே இல்ல. சோ இவ்வு குற்றியலுகரத்திலே இல்ல. இடைத்தொடர் குற்றியலுகரம்னா சு டு ரூங்கிறது ஈற்றெழுத்தா வராது. இன்னைக்கு உங்களுக்கான கொஸ்டின், செய்யுளிசை அளபெடையோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.